அருணன் சென்றான். சென்றவன் இன்னும் ஆள் வரவில்லை. என்ன ஆனது ஒன்றும் புரியவில்லை.
வந்துவிட்டேன் சுவாமி.
அருணா, இது என்னடா அது புதுமையா இருக்கின்றது? அருணா, செல்கின்ற பொழுது இந்த மாலை கிடையாது.
ஆமா,
இப்போது பார்த்தால் மாலை மரியாதை வந்திருக்கிறாய். முகமோ இவ்வளவு மலர்ச்சியா இருக்கிறது.
தங்கள் அனுமதியோடு சென்றேன் பொன்னுலகம்.
ஆமா, எப்படி?
எப்படி போனேன்? எனக்கு அங்கு சென்றால் மாலை மரியாதை வரவேற்பு எதுவுமே கிடைக்காது என்று சொன்னீர்கள்.
ஆமா, அங்க ஊனமானவள் அல்லவா?
ஆமா, அதனால் மாற்றினேன் ஆண் வடிவத்தை, தாங்கினேன் பெண் வடிவத்தை, புறப்பட்டேன் பொன் உலகத்தை.
ஆமா, அதனால் பொன்னுலகத்தில்
ஆமாம், அங்கு இருக்க வேண்டிய மக்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு மாலை மரியாதை வரவு எல்லாமே கொடுத்தார்கள்.
அப்படியா? உன்னுடைய அழகான வடிவத்தை கண்டு மாலை மரியாதை செய்தார்களா?
ஆமா,
அப்படிப்பட்ட அந்த உருவத்தை நான் பார்க்க வேண்டும்.
ஓஹோ, பெண் வடிவத்தை நீங்கள் பார்க்க வேண்டுமா?
ஆமா ஆமா, அந்த பொன்னுலக வேந்தர்கள் எல்லாம் உன்னை கண்டு மாலை மரியாதை ஆமா ரசித்தார்களா?
ரசித்தார்கள். ஆமா
அந்த வடிவத்தை கண்டு நானும் ரசிக்க வேண்டும்.
சாமி, வேண்டாம் சாமி, சொல்வதை கேளுங்க சாமி.
அருணா, நான் யார்? உன் எஜமான்.
சரி, நான் என்ன செய்ய வேண்டும்?
அந்த வடிவத்தை இப்போது காட்ட வேண்டும்.
பெண் வடிவத்தை காட்ட வேண்டும்.
ஆமா, யார் நீ?
யார் நீயா? சற்று முன்னாக அருணாக வந்தனே, நான் தான்.
நம்ப முடியவில்லை.
நம்ப முடியவில்லையா?
அருணனா நீ?
அருணன் தான்.
கிடையாது கிடையாது.
ஏ
ஆஹா, கத்தான உடமேனி, கத்திலையோ பொத்திலையோ காமன் எழுதிய ஓவியமோ. ஆஹா, உன்னை பார்த்ததும் என் மனதில் என்னென்னவோ தோன்றுகிறது. ஆமா, அடையாறு பீச்சோரம் காத்திருக்கும் வீரா, உமேல ஆசைப்பட்டு ஓடி வந்தேன் வீரா.
நானே மாட்டேனா? தப்பா என் தலை விதியா?
அடையாறு பீச்சோரம் காத்திருக்கும் வீரா, உமேல ஆசைப்பட்டு ஓடி வந்தேன் வீரா, தீந்து போன வா வா, கட்டிப்பிடி.
முடியாது.
தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒண்ணு செய்ய போறேன்.
என்னது?
தங்கத்தால் தகடெடுத்து தாலி ஒண்ணு செய்ய போறேன். வெள்ளியால் முட்டி எடுத்து கொள்ளு சொன்னு போட போறேன். என்னம்மா கண்ணம்மா வந்து நில்லு பக்கவம்மா நீரா ஒடிவா தோரா. இந்த சூரியனுக்கு பத்து மனங்கள் இருக்கின்றார்கள். ஆனால் பத்து மனைவிடத்தில் பெறாத சுகம். ஆஹா, என்ன அழகு! கண்டேன், கழித்தேன் என்று இந்த உலகெல்லாம் வெளிச்சத்தை காட்ட வேண்டும். புறப்படுகிறேன். யார்?
யாரா?
ஆமா, ஆமா,
யாரு கேக்குறீங்களா? சற்று நேரம் வேண்டாம் வேண்டாம்னு உரைத்து எவ்வளவு சொல்லி கேட்காம வல்கட்டாயமாக என்னை கை பிடித்து இழுத்து போனீங்களே, இப்ப என்ன நிலைமை ஆகிவிட்டது பாத்தீங்களா?
ஆமா. என்ன ஆனது?
இது என்னது?
கட்டி பிடித்தேன், முத்தம் கொடுத்தேன், அவ்வளவுதான்.
கட்டி பிடித்து முத்தம் கொத்தீங்க, அவ்வளவுதான்.
ஆமா
நீங்க கட்டி பிடித்து முத்தம் கொத்தீங்க அல்லவா?
ஆமா.
நம்மளை இருவருக்கும் சேர்ந்து இந்த அழகான ஆண்மகன் பிறந்து விட்டான்.
அன்பகம் இருந்திருக்கிறான்.
ஆமா,
இது என்ன விசித்திரமா இருக்கு. சரி, என்ன சொல்ற? அதனால
இதோ பாத்தீங்களா, என்னோட உடலோ அசுத்தமாக இருக்கிறது. இதோ இருக்கிற நதிக்கரை, அங்க போய் சற்று நேரம் நீராடி விட்டு வருகிறேன். அது வரைக்கும் அந்த குழந்தையை பார்த்துட்டு.
ஆகாது ஆகாது.
ஏன்
எனக்கு குடுக்கத்தான் தெரியும், எனக்கு குடுக்கத்தான் தெரியும், வளர்க்க தெரியாது.
ஆ ஆ வளர்க்க தெரியாதா?
ஆம்பளைங்களுக்கெல்லாம் வளர்க்க தெரியாது.
நீங்க என்ன காலம் ஃபுல்லாக வளர்க்க போறீங்க? சற்று நேரம் நான் போய் நீராடிட்டு வர வரைக்கும் வச்சுக்கோங்க.
எனக்கு பல பணிகள் உண்டு, எனக்கு நிறைய பணிகள் உண்டு.
உள்ள போறவே மாட்டீங்களா? ஆ ஆ சாமி ஐவாதுப்பா.
நான் சென்று வருகிறேன். ஆகாது.
இத பத்தி அப்பா பத்தியா?
யாரு?
உனக்கு பால் கொடுப்பாரு, உனக்கு சாக்லேட் வாங்கி தருவாரு, உனக்கு பிஸ்கட் வாங்கி தருவாரு. அயவாத ராஜா, அயவாதரா தாங்க.
ஆண்களுக்கு வளர்ப்பதற்கு தெரியாது.
ஆமா
ஆண்களுக்கு பல பொறுப்பு, செல்வத்தை கொண்டு வந்து கொடுக்கணும். பெண்கள் தான் குழந்தை வளர்க்க வேண்டும்.
சாமி, அப்படி இருக்க என் உடம்பு பாத்தீங்களா எவ்வளவு அசுத்தமாக இருக்கிறது.
அதனால அதனால
நான் எப்படி இருக்கிறது? என்னாலே நாத்தம் துர்நாத்தம் தாங்க முடியவில்லை.
உண்மைதான்.
அதனால போய் சற்று நீராடி விட்டு வருகிறேன். இதோ இருக்கிற நீரோடியிலே.
அப்படியா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
விரைவா வந்துடணும். எனக்கு குழந்தை தூக்கி கூட பழகல.
ஆ
சரி கொடு,
சாமி, ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ள.
இப்படித்தான் வைக்கணுமா?
ஆமா சாமி, கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, விரைவாக வர வேண்டும். எனக்கு பணி உண்டு. புறப்படு புறப்படு.
பாத்துட்டு இதோ வந்துடு.
என்னடா இது? வந்தமா கொடுத்துருமா போனமான்னு இல்லாத நம்ம கையில குடுத்துட்டு போட்டாலாமே.
நீரா ஒடிவாதோரா, நீரா ஒடிவாதோரா,
என்ன இது? சென்றவள் சிறிது நேரத்திலே நீராடி விட்டு வருகிறேன் என்று சென்றார். ஆனா இன்னும் ஆள் வரவில்லை.
அருணா, அருணா எங்க போயிட்டான் இவன்? குழந்தை கொடுத்துட்டு போயிட்டானே. அருணா, அருணா, ஏ அருணா, அருணா, ஓ சூரிய பகவானா?
அருணா, அடடே, பொன்னுலக வேந்தனா, வாருங்கள் வாருங்கள், சேமன் தானே?
ஆமா ஆமா, எவ்வித குறை என்பதே கிடையாது.
பரவாயில்லையே.
ஆமா, சூரிய பகவான் நாட்டு மக்களுக்கு ஒளியை கொடுக்க நீங்கள் ஒளியை கொடுக்காமல் எதற்காக அந்த பூலோகம் வந்து இப்படி அழகு கொண்டிருக்கிறாய்?
இந்திரா, நாட்டு மக்களா எப்படி வாழ்கிறார்கள், இந்த விவசாயங்கள்லாம் எப்படி இருக்குது என்று பார்வையிட வந்தேன். ஆமா
ஓ, நீ கொடுக்கும் ஒளியை நாட்டு மக்களை எப்படி பெற்றுக்கொண்டு சீரும் சிறப்போடு வாழ்கிறார் பார்க்க வேண்டும் என்று இந்த பூலோகம் வந்து பார்த்துக் கொண்டிருக்கிறாயா?
ஆமா ஆமா ஆமா, நான் ஒன்று கேட்கிறேன்.
என்ன?
பொன்னுலகத்தில் நாட்டியமார்கள் நாட்டியம் ஆட வைத்து விட்டு அமர்ந்து பார்க்கக்கூடியவர் நீங்கள்.
ஆமா ஆமா, அறம் இருக்கிறது.
பொன்னுலகத்திலே எவ்வளவு வேலை இருக்கும், அதெல்லாம் விட்டு பூலாக வந்திருக்கிறீர்கள், என்ன காரணம்?
பொன்னுலகத்திற்கு இயற்கை காட்சிகளை பார்த்து பார்த்து மனம் சலித்து விட்டது. பூலோகத்தில் அதிக இயற்கை காட்சி இருக்கிற உரைத்தார்கள். இந்த இயற்கை காட்சியை பார்க்க வேண்டும் என்று தான்.
அப்படியா? சரி சரி, நலம்தானே?
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
போச்சு நோயாளி யாருக்கு தெரிவு தெரிஞ்சு போச்சு.
பெண்ணாசையாலே போன நீங்கள் தெரியாமல் கால விட்டதினாலே,
இவன் யாயா வந்தா என்னன்னு தெரியும்.
பெண்ணாசையாலே போன நீங்கள் தெரியாமல் கால விட்டதினாலே, தெரியாமல் கால விட்டதினாலே அவதி படலாமா மனமேலே.
இது தெரிஞ்சா உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரி தான். வேற கலர்
நாராயணம் நாராயணம் நாராயணம். தேவேந்திரா,
யாரு
நான் தான் நாரத மகமுனி வந்திருக்கேன்.
நாரத மகாமுனிவரா? வருக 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 வருக.
நலம் தானா நலம் தானா?
எவ்வித குறை என்பதே கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் குறை காண முடியாது.
ஆமா,
என்னப்பா இது? குழந்தையுடைய குரல் கேட்கிறது.
நீ இப்போது இடத்திற்கு வந்தால் வந்த உடனே குழந்தை வாசி கேட்கிறது. உன் மீதான் எனக்கு சந்தேகமா இருக்கிறது. ஆமா, உன்னிடத்தில் ஒன்றும் இல்லையா?
எனக்கு ஒன்றுமே இல்லையே.
இடத்தில் ஒன்றும் இல்லையே.
அந்த கரத்தை நீட்டு,
இதோ பார்த்தாயோ ஒன்றும் இல்லை.
ரெண்டு கரத்தையும் நீட்டு.
இரண்டு இதோ பார்த்தாயோ.
நாராயணம் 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 நாராயணம். தேவேந்திரா, என்ன கொடுமை இது! கொடுமையிலும் கொடுமை. நீ யாரப்பா? பொன்னுலக வேந்தன், தேவனுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடியவன், உன் கருத்தில் ஒரு குழந்தையா?
நாரதா, நீதானே உரைத்தாய் மனதில் இருக்கும் மனக்குறை நீங்க வேண்டும் என்று. அனைவருக்கு லிகிதம் கொடுத்தேன். அருணன் பெண்ணாக உருமாறி வந்தான். என்னை பற்றி உனக்கு தெரியாதா? கல்லுக்கு சேலை கட்டினாலும் ஆனா பெண்ணை தொட்டு பார்க்கக்கூடியவன் நான். என்ன செய்வது? பெண்ணை பார்த்தேன், ஆசைப்பட்டேன், அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
நாராயணம் நாராயணம். சூரிய யாரது? ஓ, சூரிய பகவானா?
அடடே,
நலந்தானா?
எந்த குறையும் இல்லை இதுவரை. இனி என்னவோ தெரியவில்லை.
குறை குறை என்பது முறையிட்டு பார்த்தால்
ஆ கிடையாது கிடையாது. இவ்வளவு நேரம் சொன்னாலும் பழுங்க.
என்ன சுவாமி இது? குழந்தையின் கூக்குரல் கேட்கிறதே.
யாரோ யாரோ பெற்றவள் குழந்தை அழுவிட்டு வேடிக்கை பார்க்கிறார்.
ஒரு கரத்தை மட்டும் நீட்டி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
அந்த கரத்தில் காயம் ஏற்பட்டிருக்கிறது.
ஓ, அதை காட்டி பார்க்க
அதோ இந்த பாருங்க.
இரண்டு கரத்தை மீட்டுங்கள்.
உனக்கு அறிவு காவலுக்கு நாட்டு மக்களுக்கு ஒளியை தரப்பு நீங்கள் தானே சூரிய பகவான். அதிகாலை எழுந்து பாமர மக்கள்லாம் கதிரவன் வரவில்லை என்று வழிமை வைத்து காத்துக் கொண்டிருக்கும் இந்திய
யோக்கிய இவர் யோக்கியமா பேசுறாரு ஐயா. இரண்டு கர் ஆஹா, என்ன குழந்தை காட்சி காட்சி.
ஏன் கேட்கிறீர்கள் நாரதரே?
நாராயண் நாராயண். இப்படியே நீ தேவலோகம் செல்லக்கூடாது.
நாரதரே, எனக்கு ரதசாரதியா இருக்கக்கூடிய அருணனால் ஏற்பட்ட நிலை.
சாமி, எங்களை தேடி வந்து விட்டீர்கள், உங்களை பார்த்து விட்டேன்.
என்ன?
இந்த குழந்தைகளை கருத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த குழந்தைக்கு இன்னும் பெயர் சூட்டவில்லை, தங்களே பெயர் சூட்ட வேண்டும்.
ஆ, நானே பெயரை சூட்டிவிட வேண்டும், அவ்வளவுதானே.
ஆமாம் ஆமாம்.
தேவேந்திரா, நீ தேவேந்திரனுக்கும் அருணுக்கும் பிறந்த குழந்தைக்கு வாலி வாலி வாலி.
வாழ்க வாழ்க வாழ்க
நாரத முனிவரே, என் விருப்பத்தோடு அருண பெண்ணின் வெறுப்போடு பிறந்தபடியினால் உடல் மனித உடலாகவும் முகம் குரங்கு முகமாக பிறந்திருக்கிறது. என் குழந்தைக்கும் பெயர் நீங்கள் தான் சூட்ட வேண்டும்.
உங்க பேர் என்ன?
என் பெயரோ சூரிய பகவான்.
எனக்கு தெரியும்.
ஆமா.
உன் நாவினால் சொல்ல உரைக்கிய சூரிய பகவானே, உனக்கும் அருணுக்கும் பிறந்த குழந்தைக்கு சுக்கிரவன் சுக்கிரவன் சுக்கிரவன்
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க நாரதர்.
பேர் வைத்து விட்டோம். இந்த குழந்தை நல்ல முறையாக வளர்த்து வாருங்கள்.
சாமி சாமி சாமி, குழந்தைக்கு பெயர் சூட்டி விட்டீர்கள். இந்த குழந்தையை கரத்தில் வைத்துக் கொண்டு இது எப்படி வளர்க்க எங்களுக்கு தெரியாது. சொல்வதை கேள். நானோ தேவலோகம் சென்றால் என் மனைவி இந்திராணி என்னை பார்த்து காரி துப்புவார்கள். கதிரவனோ நாம் வெளியே சென்றால் இந்த பாமர மக்கள்லாம் கதிரவனை பேர் வேலை செய்கிறார்கள். பாமர மக்கள்லாம் கை கோட்டி நகைப்பார்கள்.
பத்து மனைவிகள் இருந்தும் ஏன உனக்கு இந்த வேலைகள்?
இந்த குழந்தை எங்கே இந்த குழந்தை எங்கே வளர வேண்டும் என்று உங்கள் இரு கரத்தை நீட்டி காட்டினால் அந்த இடத்தில் சென்று நாங்கள் வளர்த்துக் கொள்கிறோம்.
அதோ தெரிகிற சூகா பருவதம்.
கார்மேக வண்ணா, கமலக்கண்ணா, மணிவண்ணா, எல்லாம் உன் செயலா கண்ணா. கருமை நிறம் கண்ணா, உன்னை காணாத கண் இல்லை.
கண்ணா கருமை நிற கண்ணா, உன்னை காணாத நாளில்லையே.
கண்ணா கருமை நிறம் கண்ணா, உன்னை காணாத கண் இல்லையே. உன்னை மறுப்பாரில்லை, கண்டு வெறுப்பாரில்லை, உன்னை கண்டாலும் பொறுப்பாரில்லை.
கண்ணா கருமை நிற கண்ணா, உன்னை காணாத நாளில்லையே.
மனம் பார்க்க மறுப்போர் முன் படைத்தாய் கண்ணா, நிறம் பார்த்து வெறுப்போர் முன் கொடுத்தாய் கண்ணா. மனம் பார்க்க மறுப்போர் முன் படைத்தாய் கண்ணா, நிறம் பார்த்து வெறுப்போர் முன் கொடுத்தாய் கண்ணா. இனம் பார்த்து என்ன கேட்க மறந்தாய் கண்ணா,
வீணாக என்னை கேட்டு மறந்தாய் கண்ணா.
இனம் பார்த்து என்ன சேர்க்க மறந்தாய் கண்ணா, நல்லிடம் பார்த்து சிலையாக அமர்ந்தாய் கண்ணா. கண்ணா.
கருமை நிற கண்ணா.